தேனி நாடாளுமன்ற உறுப்பினர் thanga tamilselvan அவர்கள் இன்று சில முக்கியமான கோரிக்கைகளை வைத்திருக்கிறார். அதாவது ரொம்ப அற்புதமா பாமரர்களுக்கும் புரியும் வகையில், இன்னும் சொல்ல போனா வட இந்தியர்களுக்கும் புரியும் வகையில் இந்த பாஜக அரசு தமிழர்களை, தமிழ்நாட்டு மக்களை, ஏன் ஒட்டுமொத்த இந்திய மக்களுக்கான நிதி ஒதுக்குவதில், அடிப்படை வசதிகள் செய்து தருவதில் எந்த அளவுக்கு வஞ்சகம் செய்திருக்கிறது அப்படிங்கிறத thanga tamilselvan அந்த உசிலம்பட்டி ஸ்லாங்ல அப்படியே அழகா நல்ல தமிழ்ல அடிச்சு விடுறாரு. நாடாளுமன்றமே அதிருது. அவர் எவ் அவர் சொன்ன ஒரு கருத்தை இந்த ஒன்றிய அரசால மறுக்க முடியாது. அவர் அப்படியே சபாநாயகர் கடைசியில thank you thank you அப்படிங்கிறாரு.
Kindly conclude.
Tindivanam Tindivanam திருவண்ணாமலைக்கு புதிய வழித்தடம், அப்புறம் வந்து இப்ப பெரம்பலூர் புதிய வழித்தடம், இதெல்லாம் பெண்டிங்கில் இருக்கு.
Kindly conclude. Please kindly conclude. Thank you. Thank you.
புதிய வழித்தடம் வேண்டும். ஆகவே.
முடிச்சுக்கோ முடிச்சுக்கோங்கிறத மறைமுகமா thank you, நல்லா பேசுறீங்க, thank you தேங்க்யூங்கிறார். அப்படி அவரை thank you தேங்க்யூன்னு கதற வைத்து thanga tamilselvan அப்படி என்ன பேசினாரு அப்படிங்கிற சில விஷயங்கள் நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம். இது வந்து.